அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றக்கூடிய இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஈசனுடைய அருளால் இனி வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாங்க இருந்தீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தீபத்தின் அடிப்பாகத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பிரம்மாவும், தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையக்கூடிய இடத்துல சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. முப்பெரு தேவிகளுடைய அருள் நிறைந்த இந்த கார்த்திகை மாதத்துல காலை மாலை இரு நேரமே பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையிலையும் சரிங்க, வீட்டு நிலைவாசல் படியில் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக நீங்கிடுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாக செய்த பலனை தரப்போகுது. அதனால் கார்த்திகை மாதத்தில் அனைத்து நாட்களும் தீபம் ஏற்ற முடியாதவங்க நீங்கள் இந்த மாதத்தில் அமையக்கூடிய துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமின்னு 3 தினங்களையாவது வீட்டு வாயில தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டாலே உங்க இஷ்ட தெய்வத்தோடு குலதெய்வத்தினுடைய அருளும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட கிரக நிலை அமைந்திருக்குன்னா, ராசி மேஷ லக்னத்திற்கு ராசி அதிபதி மகாலட்சுமி கடாட்சத்தோடு 10ஆம் தேதி வரை தனது சொந்த வீட்டிலே இருக்க போறாரு. எந்த விஷயத்தையும் எடுத்துக்கொண்டாலும் 10ஆம் தேதிக்குள்ள வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. 10ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் விருச்சிக வீட்டுக்கு வருவதால எதை செய்தாலும் யோசித்து செய்வதும் நல்லது. அதே போல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தனது சொந்த வீட்டை பார்க்கிறாரு. சொந்த வீட்டை ஒரு கிரகம் பார்ப்பது என்பது அரிது. எடுத்த காரியங்களை இது வெற்றியை தருங்க. எந்த காரியமானாலும் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்கும். அச்சப்பட நீங்க எந்த தேவையும் இல்லை. 2க்கு 5க்கு உரிய புதனும் 20ஆம் தேதி வரை 6ஆம் வீட்லேயும் 21ஆம் தேதியிலிருந்து விருச்சிகத்துக்கு வராரு. 2க்கு உரியவர் 6ஆம் வீட்டுக்கு வருவதால பேச்சுல ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் கவனம் தேவை. 5க்கு உடையவர் 7ஆம் வீட்டுக்கு வரும்போது நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய யோகமும் இருக்கு. குழந்தை, பணம், குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்களை அனைத்தும் சாதகமாக ஏற்படலாம். 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருப்பதால குடும்பம் அமைதி தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல திருமணத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்து நீங்க கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் ஏற்படும். இந்த காலகட்டத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிர்ஷ்டமான குழந்தையாக பிறப்பாங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்கள் அதிர்ஷ்டமான வரமாக அமையுங்க. 5க்கு உடைய குலதெய்வம் உங்க ராசியை பார்ப்பதால குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் இப்போது உங்களுக்கு உண்டு. நாளுக்கு உடைய சூரியனும் 7ல் அமர்ந்திருப்பதால வீடு, மனை, வண்டி, வாகனங்களையும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை இருந்து வந்த தடைகள் அனைத்து நீங்க ஆரோக்கியமும் நன்றாக அமையும். இடுப்பு வலி, நெஞ்செரிச்சல், அல்சர் பிரச்சனை, வயிறு உபாதைகள் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல குரு பகவான் 2ஆம் வீட்டில் வரப்போறாரு. இதனால வக்கரகதியில இருக்கிறாரு. 8, 11ஆம் அதிபதி வக்கரமாகும் போது ஒரு முறைக்கு இருமுறை நீங்க முயற்சி செய்வது நல்லது. 8ஆம் அதிபதி 2ஆம் வீட்டிற்கு வந்ததால திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்களை உண்டாக்கும். ஆனா வக்கரம் என்பதால ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்வதும் நல்லது. இந்த நேரத்துல வருமானம் இரட்டிப்பாக மாறும். வருமானத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்கிடும். லாபமும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல அதிகரிக்கும். ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தாலே 12ஆம் தேதி வரைக்கும் நீங்க செய்யும் விஷயங்களை முடித்துக்கொள்வது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுடைய வாக்கு வன்மையால ஆதாயம் உண்டு, தைரியம் அதிகரிக்கும். எல்லா விதத்திலும் நன்மை தான் உண்டு. சகோதரர்களால் நன்மை அதிக அளவில் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படுங்க. பணவரத்து கூடுதலாக இருக்கும். எதிர்பாலினத்தரோடு பழகும்போது கவனமாக இருங்க. எதிர்ப்புகள் குறைய தொடங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கீழ்நிலையில உள்ளவங்களால் லாபம் உண்டு. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் பிடிக்கும். தேவையான சரக்குகளை கையிருப்பு வச்சிருப்பீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டு. எதிர்பார்த்த பண உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றம் கூட ஏற்படலாம். மேலும் இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயங்களை சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக இருங்க. வாகனங்களை செல்லும் போதோ பயணங்களும் போதோ கவனம் தேவை. அக்கம் பக்கத்தினரிடம் பழகும்போது கவனமாக இருங்க. இல்லற சண்டைகள் ஏற்படலாம். எச்சரிக்கை அவசியம். பெண்கள் திறமையான பேச்சின் மூலம் எதையும் நீங்கள் இப்போது வெற்றிகரமாக செய்து முடித்திடுவீங்க. எதிர்ப்புகள் குறைய தொடங்கும். பணவரத்து கூடுங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சிறப்பான காலமாக அமைந்திருக்கு. தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் மந்தமாக தான் இருக்கும். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் உண்டாகும். கல்வியில் தேர்ச்சி பெறவும் கூடுதல் மதிப்பெண் பெறவும் எதிர்பார்க்க உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்லுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்து விலகும். பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமைஞ்சிருக்கு. மனக்குழப்பம் நீங்கும். அதே போல காரியங்களை உங்களுக்கு சாதகமாக முடியும். மாணவர்கள் பாடங்களை படிக்க வேண்டுமேனு கவலை குறையும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக மாற்றிடுவீங்க.
உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரை சிறப்பாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமையப்போகுது. கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றிக்கு மேல் வெற்றியை பெறுவீங்க. பார்த்தீங்கன்னா வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் வரவும் இருக்குங்க. பயணங்கள் மூலம் அலைச்சல் அதிருப்தியை உண்டாக்கும். கனவுகளால் தொல்லை ஏற்படலாம். சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகும். உஷ்ண சம்பந்தமான நோய் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் பண தேவை ஏற்படுங்க. கடன் விவகாரங்களை கவனமாக செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியது அமையும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகிடும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாகிடுங்க. வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக நீங்கள் கூடுதல் செலவு செய்ய வேண்டியது அமையும். உறவினருடன் கவனமாக பழகுங்க. பெண்களுக்கு மற்றவர்களுடன் வேலைக்காக அலைய நேரிடும். அவர்களுக்கு இந்த நேரத்தில் கல்வியில சிதறல் ஏற்படும். கவனமாக பாடங்களை படிங்க. வாகனங்களை செல்லும்போது எச்சரிக்கையாக இருங்க. உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு இந்த மாதம் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்ளுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டு. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் சந்திக்க நேரிடும். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கவும் எடுக்கும் முயற்சிகள் இப்போது சாதகமான பலனை தரும். அடுத்ததாக வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியாக செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் இந்த நேரத்தில் கிடைக்குங்க. புதிய ஆடை அணிகலன்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுவீங்க. சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. எடுக்கும் காரியம் சிறிது முயற்சிக்கு பின் தான் நடைபெறும். அடுத்ததாக வரக்கூடிய மிருகசீரிசம் 3, 2 பாதத்தில் உள்ளவங்களுக்கு தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அது சீராக மாறும். ஆனால் பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் அலைய வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதல் பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தேவையற்ற வார்த்தைகளை உபயோகிப்பதை மட்டும் தவிர்த்திடுங்க. கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். நீங்க இந்த நாட்கள்ல காலை மாலைன்னு இரு நேரமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபடலாம். உங்க வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சுன்னா காலையில எழுந்து குளித்து விட்டு துளசி மாடத்திற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுக்கு கோடான கோடி புண்ணிய பலன்களை சேர்க்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்திற்கு நெய் அபிஷேகம் செய்வதும் வில்வ மறிக்கொழுந்து அர்ச்சனை செய்வதும் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். வீட்டில் துளசி மாடத்தில் ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தீபம்னு சொல்லுவாங்க. சிவாலயத்தில் ஏற்றக்கூடிய தீபம் சிவ தீபம். இந்த இரண்டு தீபத்தையும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டுங்க. அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா தீப தானம் செய்வது ரொம்ப சிறப்பான பலனை தரும். இப்படி தீபத்தை தானமாக நீங்கள் செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான தோஷங்கள் அனைத்து விலகிடுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துளசி வழிபாட்டினை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பான பலனை தரும். இந்த நாளை நீங்கள் ஒரு ஏழைக்காவது அன்னதானம் அளித்தீங்கன்னா கங்கை கரையில் 1000 பேருக்கு அன்னமிட்ட பலனை பெற்று தருங்க. தீபத்தின் உச்சியில் ஏற்றக்கூடிய திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் உச்சியில் ஏற்றக்கூடிய நேரத்திற்கு முன்னாடியே வீட்டில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவதற்கான முன்னாடியே ஏற்பாடு செய்திடுங்க. மலையில் தீபம் ஏற்றிய உடனே வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டா அந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewer.